இருபத்தி நாலு வயசுல டபுள் செஞ்சுரி. இந்தியாவில் மட்டும் இல்லை, இன்டர்நேஷனல் லெவல்லையும் இருபத்தி நாலு வயசுல டபுள் செஞ்சுரி அடிச்ச ஒரே பிளேயர் சுப்மன் கில் தான். ஆனால் Shubman Gill World Cup T twenty ஸ்குவாட்லாம் எடுக்கல. ஏன் எடுக்கல, என்ன காரணம்? வாங்க அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சுப்மன் கில் மொத்தமாக டெஸ்ட்டில் மட்டும் நாற்பது மேட்ச் விளையாடிருக்காரு. பத்து செஞ்சுரியும் எட்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஹை ஸ்கோர் இரநூத்தி அறுபத்தொம்பது அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் நாற்பத்தி மூணு வச்சிருக்காரு. ஓடிஐயில் மொத்தமாக ஐம்பத்தெட்டு மேட்ச் விளையாடிருக்காரு. அதில் எட்டு செஞ்சுரி பதினஞ்சு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஹை ஸ்கோர் இரநூத்தி எட்டு அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நியூசிலாந்து கூட இருபத்தி நாலு வயசுலேயே ஒரு டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காருன்னா அது சுப்மன் கில் மட்டும்தான். ஆவரேஜ் ஐம்பத்தி ஒன்பது வச்சிருக்காரு. அதனால தான் one of the best batsman in O D I அப்படின்னா சுப்மன் கில்லை சொல்கிறோம். டி டுவெண்ட்டியில் மொத்தமாக நாற்பது மேட்ச் விளையாடிருக்காரு. ஒரு செஞ்சுரி மூணு ஃபிஃப்டி தான் அடிச்சிருக்காரு. High score one twenty six அடிச்சிருக்காரு. மொத்தமாகவே எண்ணூற்றி அறுபத்தொம்பது ரன் தான் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் இருபத்தெட்டு தான் வச்சிருக்காரு. இதனால தான் சுப்மன் கில்லை எடுக்கலையா, இல்லை வேறு ஏதாச்சும் காரணமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கவி கிளப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.